dubai விரைவில் முதல் தொங்கும் கட்டிடத்தை கட்டவுள்ளது. analemma tower என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த கட்டிடம் எப்படி சாத்தியமாகும்? பூமியிலிருந்து ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் இந்த தொங்கும் கட்டிடம் ஒரு தன்னிறைவு பெற்ற செங்குத்து நகரமாக உருவாக்கப்பட உள்ளது. வானத்தில் மிதந்து எட்டு வடிவத்தில் பூகோளத்தை சுற்றி ஒவ்வொரு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கும் அதே இடத்திற்கு திரும்புமாம். நியூயார்க்கைச் சேர்ந்த கிளவுட்ஸ் ஆர்கிடெக்சர் ஆபீஸ் என்ற கட்டிடக்கலை நிறுவனத்தால் முன்மொழியப்பட்ட ஒரு திட்டமாகும். இந்த கட்டிடம் பூமிக்கு மேலே நம் புவியின் ஈர்ப்பு விசையிலிருந்து விடுபட்ட ஒரு குறிப்பிட்ட சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்ட ஒரு பெரிய சிறுகோளிலிருந்து உயர் வலிமை கொண்ட கேபிள்கள் மூலம் தொங்கவிடப்படும். கிரகத்தின் பல்வேறு இடங்களுக்கு மேலே வட்டமிட அனுமதிக்குமாம். இந்த கட்டிடம் முதலில் துபாயில் கட்டப்பட்டு பின்னர் அதன் இறுதி நியூயார்க் நகரம் போன்ற உலக நகரங்களுக்கு மேலே கொண்டு செல்லப்படும் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தின் மிக கீழ்மட்டத்தில் வணிக மற்றும் அலுவலக இடங்கள் இருக்கும். கட்டிடத்தின் நடுப்பகுதிக்கு மேல், அதாவது சுமார் இரண்டு மூன்றாவது உயரத்தில் குடியிருப்பு பகுதிகள் அமைந்திருக்கும். இங்கிருந்து மேகங்களுக்கு மேலே ஒரு தனித்துவமான வாழ்க்கை அனுபவம் கிடைக்கும். இந்த analemma tower ஒரு கற்பனை திட்டம் என்றாலும் இதனை சாத்தியமாக்க பல பெரிய பொறியியல் சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். இது நடைமுறைக்கு வருவதற்கு பல தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மற்றும் மிகப்பெரிய முதலீடுகள் தேவைப்படும். இருப்பினும் இந்த திட்டம் மனிதகுலத்தின் கட்டிடக்கலை மற்றும் பொறியியல் திறன்களின் வரம்புகளை ஆராய்கிறது.